எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இஞ்சி பச்சடி. ஆந்திராவில் பெசரட்டுக்கு செய்யக்கூடிய ஒரு ஸ்பெஷல் சட்னி இது. அல்லம் பச்சடின்னு சொல்லுவாங்க. அதை நல்ல ஹெல்தியான ஒரு ஈஸியாக டைஜஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு healthyrecipe தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு இரும்பு கடாய் எடுத்து வச்சு அதில் நாலு டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அதில் ஒரு நாலு சின்ன மிளகாய் வத்தல் போடுறோம். ஏன்னா நம்ம இப்போ இன்றைக்கி செய்ய போகிறது allampachadi, அதாவது இஞ்சி பச்சடி. இதில் இஞ்சியில் காரம் இருக்கும், அதனால் காரம் பார்த்து போட்டுக்கணும். அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கொஞ்சம் ஃப்ளேமை குறைச்சிக்கோங்க. ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு இஞ்சி வட்ட வட்டமாக நறுக்கி வச்சுருக்கோம். அதையும் அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்குறோம். அதோட ஒரு ஆர்க்கு கருவேப்பிலை அதையும் சேர்த்து வதக்குறோம். பருப்பு கருகக்கூடாது. பருப்பு கருகிருங்கிறவங்க முதல்ல பருப்பை வறுத்து தனியாக எடுத்துருங்க, மிளகா வத்தலையும் பருப்பையும். அப்புறம் கூட எண்ணெயில் இஞ்சியை வதக்கிக்கலாம். இஞ்சி நல்லா வேகணும் எண்ணெயிலேயே. இப்போ நீங்கள் நசுக்கி பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வந்துருச்சு. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துருக்கோம். அதுவும் ஜீரகமும் நல்லா பொரியணும், தனியாவும் நல்லா மணம் வரணும், கருகக்கூடாது. எந்த பொருளுமே கருகக்கூடாது. இப்போ மறுபடியும் நம்ம இஞ்சி நசுக்கி பார்க்குறோம். முதல்ல இருந்ததை விட இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துட்டோம். இதை ஆற வச்சு மிக்சியில் சேர்த்து வச்சுருக்கோம். இப்போ அதே கடாயில் கொஞ்சம் கடுகை சூடான நல்லெண்ணெயில் பொரித்து எடுக்கிறோம். நல்லா கடுகு பொரியுது. அதோட ரெண்டு மிளகா வத்தல் சேர்த்துருக்கோம். மிளகா வத்தலுடைய காரம் அந்த எண்ணெயில் இறங்கணும், வாசனைக்காக இது. கருவேப்பிலை ஒரு ஆறுக்கு சேர்த்துட்டோம். இதை அப்படியே நம்ம ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம். இதோட ருசிக்கு தகுந்த அளவுக்கு கல் உப்பு, புளி, நான் புளி பேஸ்ட்டு சேர்க்குறேன். அதோட வெல்லம், வெல்லம் வந்து நீங்கள் இஞ்சி பேலன்ஸ் பண்ணுற அளவுக்கு, இஞ்சி காரத்தை பேலன்ஸ் பேலன்ஸ் பண்ணுற அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ ஒரு சுற்று சுற்றி எடுத்துட்டோம். மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா வெல்லம்லாம் சேர்த்துருக்கனால ரொம்ப நீர்த்து போயிடும்.
கொஞ்சமாக. இப்போ உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு தேவைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ இன்னொரு அடி அடித்து எடுத்துட்டோன்னா நல்லா டேஸ்டியான இஞ்சி பச்சடி ரெடியாக இருக்குது. நம்ம தாளித்து வச்சுருந்த அந்த எண்ணெயில் இருக்கிற கடுகு, மிளகா வத்தல், கருவேப்பிலையும் சேர்த்துட்டோன்னா சூப்பரான injithogayal, அதாவது allampachadi ரெடி. இது வந்து நம்ம ஏற்கனவே பெசரட்டு போட்டிருக்கோம் நம்ம சேனலில். அதுக்கு நீர் தோசை இதுக்கெல்லாம் நல்ல the best combination இது. இதை செய்து பாருங்கள், நல்ல ஜீரணத்துக்கு உதவக்கூடியது, எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்ப நல்ல ஹெல்த்தியான ஒரு சட்னி. உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.